Hello guys, welcome back to ATS Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், கன்னியாகுமாரி Vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலேவாக தான் வந்துச்சு. இப்போ போன ட்ரெயின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ்ங்க. இந்த வீடியோ நீங்கள் மே மாதம் தான் பார்ப்பீங்க. நாங்கள் 27ஆம் தேதி 28ஆம் தேதி போயிருந்தோம். ட்ரெயின் ரொம்ப டிலேன்னு சொன்னேன்ல, நாங்கள் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம். ஸோ அதனால தான் நாங்கள் இங்கே உட்காந்து வேற ஒரு ட்ரெயின் வந்துச்சு, நாங்கள் அதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம திருச்சிக்கு 4:55க்கு தேஜஸ் என்டர் ஆச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். என்ன தள்ளுறாங்கன்னு பார்க்காதீங்க, அவங்க கை தான் வச்சுருக்காங்க. இது நம்ம ட்ரெயின் வந்துடுச்சு. இதுமாதிரி ட்ரெயின் ஸ்பீடாக போகும் தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அங்கே நடந்ததே வேறு. ப்ளீஸ் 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 யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாம் ஸ்கிப் பண்ணுறனால ஒரு சில விஷயங்கள்லாம் போயிடும். நல்லா உங்களுக்காக தான் கட் பண்ணி கட் பண்ணி போட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கே ரீச் ஆக 11 மணி ஆயிரும்னு சொன்னனால நாங்கள் இங்கே வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டாங்க. சாப்பாடு சும்மா நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ சுனில் ரிவ்யூ சொல்லுவான் பாருங்கள், ஏன்னா அவனுக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரே நாள் தான் ஸ்டே பண்ணோம். அந்த ஒரே நாளில் நாங்கள் 7 பிளேஸ் கவர் பண்ணியிருந்தோம். அது என்னென்னன்றது இந்த விளாக்ஸில் பார்ப்பீங்க. அப்போ இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீட் போகிறத நாங்கள் இங்கே ஸ்பீடோமீட்டரில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாருமே தூங்கிட்டாங்க. நாங்கள் மட்டும் மேலே உட்காந்துக்கிட்டு கேம்ஸ் விளாண்டுக்கிட்டு இருந்தோம், நானும் சுனிலும். எங்களை மாதிரி எங்கேயாவது ட்ரிப்பு போகணும், வெளில எங்கேயாவது போகணுன்னு உங்களுக்கு எதாவது பிளான் இருந்துச்சுன்னா ப்ரீ பிளான் பண்ணிட்டு போங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரே நாள் போகிறதா இருக்கட்டும், 2 நாள் போகிறதா இருக்கட்டும், ஒரு நல்ல பிளானிங்கோடு போனால் நிறைய இடத்த கவர் பண்ணலாம். ஸோ அதனால தான் சொன்னேன். அப்புறமே நம்ம ஜங்ஷனும் வந்துருச்சு. முன்னாடியே இங்கே ரூம் புக் பண்ணியாச்சு. அதனால் நாங்கள் இங்கே நல்லா ஸ்டே பண்ணியிருந்தோம். பாருங்கள், இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. இதான் எங்கள் ரூமு. ரொம்ப நீட்டாகவே தான் இருந்துச்சு. ஏசி, ஃபேன் காற்று எல்லாமே இருந்துச்சு. ஆனால் என்ன, இந்த வெயில், ஆனால் கொசு தொல்லை தான் இருந்துச்சு. அதான் எனக்கு பிரச்சனை. நாங்கள் காலைல எழுந்திரிச்சு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் போய் அந்த பீச் கிட்டே போய் சன்ரைசர்ஸ் தான் போய் பார்க்க போகிறோம். ஸோ சுனில் எல்லாருமே ரெடி ஆயாச்சு. அதுக்காகவே நாங்கள் காலைல 4:55க்கு எழுந்திரிச்சோம். காரில் தான் நாங்களும் போனோம். இது ஒரு கோயிலில் போய் சன்ரைஸ் பார்க்குறது தான் ஐடியா. பட் ஆனால் பீச்சுக்கு போகிறது முதல்ல ஐடியா இல்லை. ஸோ அது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த வெங்கடேஸ்வர சுவாமி டெம்பிள் தான். இந்த கோயிலையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி பெருமாள் மாதிரி இருப்பாராங்க. ஒரு வழியாக நம்மளும் இங்கே ரீச் ஆயாச்சு. அங்கே பாருங்கள், சுவாமி விவேகானந்தருடைய அந்த டெம்பிளும் இருக்குது, அதுமாதிரி திருவள்ளுவர் ஸ்டாச்சுவும் இருக்குது. லீவ் டேஸ்னால இன்னும் நிறைய கும்பல் வந்துடுச்சு. ஸோ அதனால் லீவ் டேஸ் இல்லாமல் பார்க்கணும் தான் ஒரு ஐடியாவே. ஸோ சன் கொஞ்சம் லேட்டாக தான் இன்றைக்கி உதயமாச்சு.
உங்களுக்காக எங்கள் சன்ரைஸ் வீடியோவை நான் அப்லோட் பண்ணேன் டைம் லேப்ஸில். பாருங்கள் எப்படி அழகாக உதயமாகுதுன்ட்டு. அப்படியே நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து பகவதி அம்மன் கோயிலுக்கு நாங்கள் போனோங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஆன நேரத்தில் ரொம்ப நிறைய கும்பல் வருமாங்க இங்கே. அதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, அதான் கோயிலோட கருவறைங்க. அந்த பளிச்சுன்னு இருக்குல்ல, அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? விளக்கா இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க. ஆனால் அது கிடையாதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமியோட மூக்குத்தி வைரமாங்க. அது அப்படி பிரகாசமாக இருந்துச்சு, அவ்வளோ பளிச்சுன்னு இருந்துச்சு. ஸோ அதுதான் இங்கே வெளில தனியாக தெரியுது பாருங்கள். அப்படியே நாங்களும் நல்லா சாமி தரிசனம் செஞ்சாச்சு. சாமி தரிசனம் செஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னேன், நான் வெங்கடேஸ்வரர் டெம்பிள் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அப்புறமே நம்மளும் ஒரு வேளையாக கோயிலுக்குள்ளே என்டர் ஆயாச்சு. கோபுரம் சும்மா தங்கமாக இருந்துச்சுங்க. பாருங்கள், இதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. எல்லோரும் கோபுர தரிசனம் வேண்டிக்கோங்க. பக்கத்துலேயே பீச்சுங்க. இதுதான் இந்த கோயிலில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டு. இங்கேருந்து சன்ரைஸும் சன்செட்டும் பார்த்தா நல்லாயிருக்கும். பட் ஆனால் எங்களால் சன்ரைஸ் தான் பார்க்க முடியும், சன்செட் பார்க்க முடியல. ஏன்னா எங்களுக்கு இந்த நாள்லேயே எங்களுக்கு 7:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயின். ஸோ அதனால தான் படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா 47 படிக்கட்டு இருந்துச்சாங்க. இது நான் கேல்குலேட் பண்ணல, சுனில் தான் கேல்குலேட் பண்ணால். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வியூ சும்மா செம்மையாக இருந்துச்சு. எப்படியோ இதான் கோயிலோட கொடிமரம், பார்த்துக்கோங்க. நம்மளும் எப்படியோ சாமி கும்பிட்டு வந்தாச்சு. சாமி ரொம்ப அழகாக இருந்தார். நான் சொன்ன மாதிரி திருப்பதி பெருமாள் மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ பாருங்கள், 3 கடல்களும் இங்கே தான் ஒன்றி வருமாங்க. திருவள்ளுவர் ஸ்டாச்சு தெரியுது பாருங்கள். அப்புறம் நம்ம விவேகானந்தருடைய மெமரியல் அந்த இடமும் இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம காரில் ஏறி இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காலைல சாப்பிடல. ஏன்னா வந்து நம்ம 4 மணிக்கே எந்திரிச்சாச்சு இல்லையா. ஸோ அதனால் நம்ம போய் ஒரு காலைல போய் டிஃபன் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம போயிருந்தோம். வெளில பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஒரு ஹில்ஸாக இருக்குது. அப்புறமே ட்ரீஸ் நிறையா இருக்குது, காடு எல்லாம் நல்லா இருக்குங்க. இங்கே ஒரு விஷயம் இருக்காங்க, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லார் வீட்லேயும் ஒரு மரம் வளர்ப்பாங்களாம். அது ஏன் நான் சொல்கிறேன். அப்படியே நம்ம ஹோட்டலுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நான் ஒரு தோசை வாங்கி சாப்பிட்டேன். நம்ம சாப்பாடும் நல்லா இருந்துச்சு. அப்புறமே சாப்பாடு சாப்பிட்டு நம்ம பத்மநாப சுவாமி டெம்பிளோடைய இப்போ ராஜா பேலஸ்க்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அப்படியே அதே பழைய காலத்து ஸ்டைலில் தான் இருக்குங்க. கார்டன் சும்மா நல்லா இருந்துச்சு. அப்புறமே நம்மளும் டிக்கெட் வாங்கி உள்ளே போயாச்சு. இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா ராஜாவோட மீட்டிங் ஹாலாங்க. வீடை பார்க்கும்போது சந்திரமுகி படத்தை ஞாபகம் தான் எனக்கு ரொம்ப வந்துச்சு. உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு டவுட்டு, அந்த காலத்தில் எப்படி இந்த வீடை எப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க எனக்கு தெரில. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடுற இடமாங்க. ஒரு 2000 பேருக்கு மேலே இங்கே சாப்பாடு போடுவாங்களாம். அன்னதானம் சொல்ல போட்டிருக்கு பாருங்கள்.
வீட்டில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. அது இந்த ஒரே வீடியோவில் போட முடியாது. அப்படி போட்டால் ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே இந்த வீடியோ வந்துடும். ஸோ அதனால தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா இருக்கிறது மட்டும் நான் இந்த வீடியோவில் போட்டேன். பாதியாக கட் பண்ணி வச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு பிளேஸில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸுங்க. அதையும் பாருங்கள். ஏகப்பட்டது இருக்குது. துப்பாக்கி இருக்குது, ட்ரெஸ்ஸு இருக்குது, அப்புறமே தோட்டம்லாம் இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது பாருங்கள்.